அது சிறப்பாக நடத்துபவர்கள் கள்ளிப்பட்டி விழா கமிட்டி இளைஞர்கள்.
இந்த போட்டியை துவக்கி வைப்பவர் அருமை அண்ணன் ஆலத்தூர் மணி அம்பலம் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து பார்வையாளர்கள் அனைவரும்
நோட்டுனே நோட்டுனே
வந்துடும் வந்துடும் வந்துடும்
விழா கமிட்டிக்காரங்க ஒத்துழைங்கப்பா.
வந்துடும் வந்துடும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். தம்பி, ஐயா, பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே இந்த மேடை விட்டு ஏன் அத்தனை பேர் நிக்கிறீங்கன்னு தெரியல.
மகளிர் மகளிர் வந்து தயவு செய்து வந்தாங்க,
ஐயா, எப்பா விழா கமிட்டி கது அந்த பெரியவர்லாம் எப்படி ஒதுங்குவார்? மாடு பிரிஞ்சு வந்தா சின்ன பையன் பாருங்க, பாருங்க. கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. அண்ணே, கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. பாப்பா ஒதுக்கிங்கயா சாம இருக்காங்க, ஒதுக்கிங்கயா சாம. பந்தயம் சிறப்பா போயிட்டு இருக்கு. அதனால பார்வையாளர்கள் எந்த இடையூறும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சொன்னதான் முடியும். 500 பேர் 1000 பேர் நிக்கிறீங்க. ஒரே பேரா கையை பிடிச்சி போட்டுமா போட்டு போட்டு ஒதுங்கிக்க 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 ஒதுங்கிக்க
ஒதுங்க, ஓரமா போ.
15 வண்டிகள், 15 வண்டிகள், வண்டிகள் வந்துடாப்பா.
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க
ஒதுங்குப்பா ஒதுங்குப்பா.
ஒதுங்கு.
முதலாவதாக கேகேப்பட்டி, இரண்டாவதாக கேகேப்பட்டி,
போட்டு போட்டு.
மூன்றாவதாக பூமலை குண்டா, நான்காவதாக கூடலூர். வளைக்கவாடி அடிவளம் கூடலூர் மெல்ல போப்பா. வேகத்தடை தாண்டிக்கிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க. 15 வண்டிகள் பல்லாபுரத்துல ஈபச்ச மாதிரி இருக்கியா? மாடுகளா குதிரைகளா? ரோடு முழுவதும் வண்டிகளாக, ரோடு முழுவதும் வண்டிகளாக, ஒன்றன் பின் ஒன்றாக அல்ல, ரோடு முழுவதும் வண்டிகளாக. முதலாவதாக கேகேப்பட்டி, இரண்டாவதாக கேகேப்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
மூணாவது மூணாவது ரமேஷா இதா சிவாவா? முதலாவதாக கேகேப்பட்டி. இங்கிட்டு வர்றேன் பேருங்களா? கருப்பு கருப்பு கூடலூர், மூலக்கடாய் மூலக்கடாய் யுகா கனன்யாஸ்ரீ சாமாண்டியபுரம் இணைந்து, மூலக்கடை சாமாண்டியபுரம் இணைந்து.
போட்டு.
வேகத்தடை தாண்டிட்டியா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. வேகத்தடை தாண்டதை தான் ஓட்டி வச்சுக்க. முதலாவதாக கேகேப்பட்டி. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கேகே பட்டியா மூலக்கடையா? கேகே பட்டியா சாமுண்டியா புறமா? கருப்பா சிவாவா?
செல்வமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போட்டுவா டூலர் வர்க்கறாப்புல வாங்க, ஓட்டாரி சங்கடப்படுறாப்புல வாங்க. முதலாவதாக கே கே பட்டி, கே கே பட்டி கல்யாணி. இந்த சிவாடா, இந்த சிவாவா? இதுவும் சிவா தானா? ஈஸ்வரன் ஸ்ரீநிதி முதலாவதாக. ரெண்டு சிவாவுமே பக்கத்துல பக்கத்துல இருக்கு பாரு. கே கே பட்டி. ஸ்ரீநிதி அந்த அந்த
போட்டு போட்டு.
போடுவா போடுவா. 15 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கே கே பட்டி சிவா ஓட்டுறது எது?
டேய் என்னங்கடா?
இதான் கே கே பட்டின்னு போட்டிருக்காங்க பாரு. கோவில் பாண்டி முருகன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கல்யாணி சாமி துணை கோவில் பாண்டி முருகன் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக ஈஸ்வரன் ஸ்ரீநிதி கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் எஸ் எம் பிரதாஸ் கேசி பட்டி மாசானாம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஸ்லோ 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 ஸ்லோடா, காது கேட்காதா உனக்கு?
அவர் நான்காவதாக மூலக்கடை சாமுண்டியாபுரம் இணைந்து தற்சமயம் முதலாவதாக கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன்.
போட்டு.
இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை கோயில் பாண்டி முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக ஈஸ்வரன்
அந்த ஓரத்தில் பாட்டு. போட்டு போட்டு போட்டு. ஆ ஆ
கல்யாணி சாமி துணை கோவில் பாண்டி முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஸ்லோ.
இரண்டாவதாக ஈஸ்வரன் ஸ்ரீநிதி.
ஓரம் ஓரமா நில்லு. போட்டு. Slow slow.
ம். Slow slow slow. ம். ஆ, போட்டு போட்டு. ஆ ஆ. போட்டு.
மூன்றாவதாக ஈஸ்வரன் ஸ்ரீநிதி கே பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா.
ம்.
முதலாவதாக கோயில் பாண்டி முருகன் கல்யாணி சாமி துணை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டேன் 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 போட்டேன்.
4 வண்டிகள் தனியா. முதலாவதாக கே பட்டி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் கேசி பட்டி இணைந்து
ஆ.
முதலாவதாக மதுரை மாவட்டம் 18ஆம் நினைவாக எஸ் எம் மருதாஸ் கேசிபட்டி மாசாணம் இணைந்து முதலாவதாக.
என்ன சொல்றியா?
லெனினுக்கு போல ஓடைமணி கம்பம் கம்பம் ஓடைமணி கோட்டாளிய சந்திரன் போய் போட்டுருக்கு, வேற ஆள் ஓட்டி வரோம். அப்படியே கன்ஃபியூஸ், வேற ஒண்ணும் இல்லை.
போட்டு.
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். 18ஆம் நினைவாக எஸ் எம் பரதாஸ் கேசிபட்டி மாசாணம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திபா. இரண்டாவதாக எஸ் கல்யாணிசாமி துடாய் கோயில் பாண்டி முருகன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி முருகன். மூன்றாவதாக ஓடை மணி.
போட்டு.
கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக ஓட்டை மணி கப்பா. சந்திரன் சந்திரன் புது சந்திரனா கூட இருக்கான், யாரு கண்டா.
நான்காவதாக ஈஸ்வரன் ஸ்ரீநிதி இணைந்த கே கே பட்டு போட்டி வருகின்ற சாரதி சிவா. 4 வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாத்தப்பூர் எஸ் எம் பிரதாஸ் கேசிபட்டி மாசானம் இணைந்து முதலாவதாக. வா சும்மா வா, அதுக்கு வா. இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னாடி போயிட்டு வா. நான் திரும்ப தானே சொல்றேன், வா வான்னு சொல்றேன்ல, தெரியல. திருப்பி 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 வந்துரு வந்துரு. அப்படியே நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, மாடு போய்கிட்டேன்.
போட்டு. கண்ணாடி தெரியலையா உனக்கு? ஸ்லோ.
மாடு மாடு மாடு.
பிடிக்கிறாங்க.
என்னடா நீ இருக்காரா? இங்க நானே திருப்பி பாரு இந்த மாடை திரும்பிக்கிச்சா? என்னடா மாடு ஏறிச்சா திரும்பிச்சா? ஆனா ஒரு மாடு திரும்பிடுச்சா?
அதுவே எடுத்துருச்சு, அதுவே எடுத்துருச்சு, அதுவே எடுத்துருச்சு. இல்லை பிடிச்சிட்டாங்க. இழுத்துருந்தா இழுத்துருக்கான்.
ஆடு வண்டியை முடிஞ்சது என்ன நிப்பாட்டலாம், அப்படி நிப்பாட்ட வண்டியை
ஸ்லோ ஸ்லோ.
போடுப்பா. ஒன்னு ஒன்னே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோமா? சிவா, ஏ திருவாதூர் கேசி பட்டி வரலானே பண்ணிருக்கேன். ரைட்டு. ஆமா, முதலாவதாக மதுரை மாவட்டம் எஸ்.எம். பிரதர் திருவாதவூர் கேசிப்பட்டி மாசாணம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கேயம்பட்டு. இரண்டாவதாக ஈஸ்வரன் ஸ்ரீநிதி, அதே கல்யாணி சாமி துணை, கல்யாணி சாமி துணை. அது ரெண்டு போடும், ரெண்டு சிவா. கோயில் பாண்டி முருகன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா. மூன்றாவதாக ஓடை மணி கப்பா ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் எஸ்.எம். பிரதாஸ், எஸ்.எம். பிரதாஸ் தேனி மாவட்டம் கேசி பட்டி மாசாணம் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவதாக கம்பம் ஓடை மணி, கம்பம் ஓடை மணி ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து எஸ்.எம். பிரதாஸ் மாசாணம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை கோயில் பாண்டி முருகன் இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக கம்பம் ஓட்டை மணி, கம்பம் ஓட்டை மணி ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
போட்டும் போட்டேன், போடா முன்னாடி பார்த்து.
3 வண்டிகள் தனியா, 15 வண்டியில 3 வண்டிகள் தனியாக.
ஓரம்
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஓரம் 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 நிப்பாட்டு ஓரமா.
இது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட எஸ் எம் பிரதாஸ், தேனி மாவட்டம் கேசி பட்டி மாசானம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை கோயில் பாண்டி முருகன் இணைந்து
நம்ம கூப்பிடாம இருப்போமா? இந்த வீடு அந்த வீடு அப்படியே போகுது. ஓ, நாலாவது நாலாவது நாலு நாலு போட்டு போட்டு போ.
இரண்டாவதாக கம்பம் ஓட்டை மணி ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்றாவதாக கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன் கல்யாணி சாமி மறிக்காம ஏறி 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 ஏறிப்பா
அந்த வீடியோ வண்டிக்கு வழி விடுங்க. மூணாவது வண்டிக்கு பின்னாடி ஏன் எத்தனை வண்டி தூரம் வரீங்க?
அப்பா கண்டுவா பாத்துவா.
வீடியோ வண்டிக்கு அடுத்த போய் வரீங்க.
கடுமையான போராட்டத்தில் மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் எம் பிரதர், எஸ் எம் பிரதர் கேசிபட்டி மாசானம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை, கல்யாணி சாமி துணை கோயில் பாண்டி முருகன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவதாக கம்பம் ஓட்டை மணி, கம்பம் ஓட்டை மணி ஓட்டி வருகின்ற சாரதி கனி. கடுமையான போராட்டம். டிப்பர் லாரி கொஞ்சம் இடம் பார்த்து ஓரம் கட்டி நிப்பாட்டுங்கப்பா.
கேகம்பட்டி சிவா, கேகம்பட்டி சிவா, தனி உங்க முன்னாடி பின்னாடி இது வண்டி நிக்குது, பார்த்து வாங்க.
நல்லா ஓரம் கட்டி.
வலது வர லாரி நிக்குது, பார்த்து ஓட்டிக்கங்க, பார்த்து பிரிச்சுக்கோங்க.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட S M Prasad, Thiruvathavur S M Prasad KC Patti Masanam இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை, கல்யாணி சாமி துணை கோவில் பாண்டி முருகன், கோவில் பாண்டி முருகன். கடுமையான போராட்டம். கோவில் பாண்டி முருகனா எஸ் எம் பிரதர்சா கல்யாணி சாமி துணையா கேசிப்பட்டி மாசானமா? கடுமையான போராட்டத்துக்கு பின் கல்யாணி சாமி துணை கோவில் பாண்டி முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா.
Slow slow.
இரண்டாவதாக S M Prasad, S M Prasad Thiruvathavur Madurai மாவட்டம் கேசிப்பட்டி மாசானம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. மூன்றாவதாக கோயில் ஓட்டை மணி, ஓட்டை மணி, ஓட்டை மணி கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
சக்கரத்துக்கு மாடு வந்து இறங்குனீங்கன்னா மைக் அலௌன்ஸ் விட்டுருவான். எந்த பின்னாடி மாடு சக்கரத்துக்கு வரும்போது இறங்குனீங்கன்னா அலௌன்ஸ் விடுறேன். நில்லுமா.
ஓடுறேன் ஓடுறேன். டேய் நின்றா தம்பிரா. ஏடா முதலாவதாக கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன் கல்யாணி சாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் எஸ் எம் பிரதர் திருவாதவூர் கேசிப்பட்டி மாசானம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக ஓட்டை மணி, ஓட்டை மணி, ஓட்டை மணி கம்பா. கடுமையான போராட்டம். கே கே பட்டி சிவாவா, கே எம் பட்டி சிவாவா? கே கே பட்டி சிவாவா, கே எம் பட்டி சிவாவா? திருவாதவூரா கேசி பட்டியா? கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன் கல்யாணி சாமி ஆள் ஓடியாராத ரிசல்ட் மாறுதா அப்புறம் பிரச்சனையா போயிரும்.
ஏய் வாப்பா,
பேசாம அமைதியா உணர்ச்சி வசப்படாம ஓரத்துல பந்தயம் பண்ற பாரு.
ஸ்லோவா போ,
கடுமையான ஒரு முதலாவதாக கோயில் பாண்டி முருகன் கல்யாணி சாமி துணை கே கே பட்டி, கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் எஸ் எம் பிரதார் திருவாரூர் கேசிப்பட்டி மாசாணம் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா.
ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக ஓட்டைமணி, ஓட்டைமணி கம்பம், ஓட்டைமணி கம்பம், ஓட்டைமணி ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்று வண்டிகள் தனியா. யாரு உதவி பண்ணாத கோட்டை தாண்டி பிடி, யாரு உதவி பண்ணாத கோட்டை தாண்டி பிடி. முதலாவதாக கே கே பட்டி, கே கே பட்டி கோயில் பாண்டி முருகன், கோயில் பாண்டி முருகன், கே கே பட்டி கோயில் பாண்டி முருகன் கல்யாணி.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம்.
யோ வாயா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் எஸ் எம் பிரதர் திருவாரூர் கேசிப்பட்டி மாசாணம் இணைந்து இரண்டாவதாக.
ஆமாம், ரெண்டாவது திருவாரூர், மதுரை மாவட்டம் திருவாரூர் கேஜிப்பட்டி மாசானான். ஆ ஆ ரமேஷ்னு போட்டு வை, தவா ரமேஷ்னு போட்டு.
விளையாட்டின்
அண்ணாமார்கள், தம்பிமார்கள், ஐயாமார்கள் அனைவரும் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. தாத்தா பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் சேரும்.
அண்ணா எல்லாரும் நல்லா பார்க்கலாம், கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வண்டி வருது மேல இருந்து, மேற்க இருந்து.